Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழக மகளிரின் சிறப்புகளில் மூவலூர் ராமாமிர்தம் பற்றி பார்க்கலாம். இவங்க பிறப்பு எங்கன்னா 1883 கீரனூரில் பிறந்தாங்க. பாலூருங்கிற கிராமம் கீரனூரில் பிறந்தது. ஆனால் இவங்க வளர்ந்தது எங்கே அப்படின்னா திருவாரூர் மயிலாடுதுறையில் தான் வளர்ந்தாங்க. இவங்க வந்து இசை வேளாளர் குடும்பத்தில் பிறந்து இசை கலைகள் மீது ரொம்ப பற்று கொண்டவங்க. அதனால் 1925 வந்து இசைவேளாளர் மாநாடு மயிலாடுதுறையில் நடைபெற காரணமாக இருந்தவங்க மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள். அதுக்கடுத்தது இவங்க எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா தாசிகளின் மோசவலை அல்லது மதிப்பெற்ற மைனர் அப்படிங்கிற நூல் இவங்க தான் எழுதியிருக்காங்க. சிறப்பு பெயர், மூவலூர் ராமாமிர்தமோட சிறப்பு பெயர் என்னன்னா தமிழ்நாட்டின் அன்னி பெசன்ட். 1962ஆம் ஆண்டு இவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க. 1809ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு இவங்க பேரில் மூவலூர் ராமாமிர்தம் நினைவு திருமண உதவித்தொகை வழங்கிட்டு வராங்க. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.